அனைவருக்கும் வணக்கம். நேயர்களால் நான், நேயர்களுக்காக நான். நாம் ஏதோ பிறந்தோம், ஏதோ வாழ்ந்தோம், ஏதோ மடிந்தோம் என்று இருக்கக்கூடாது. நாம் மற்றவர்களுக்கு முன்னோடியாக வாழ வேண்டும். நாம் மற்றவர்களுக்கு முன்னோடியாக வாழ வேண்டும். நம்மால் முடிந்த உதவிகளை மற்றவர்களுக்கு செய்ய பழகிக்கொள்ள வேண்டும். ஏதோ நம் குடும்பம் நாம் என்று இருந்துவிடக்கூடாது. மற்றவர்களாகட்டும், குடும்பமாகட்டும், உறவுகளாகட்டும், நண்பர்களாகட்டும், அது சாலையில் பயணிப்பவர்களாகட்டும், யாராக இருந்தாலும் நாம் உதவி செய்ய முன்வர வேண்டும். அதாவது மற்றவர்களுக்கு முன்னோடியாக இருப்பதில் முக்கிய பங்கு என்னவென்றால், எதில் முக்கிய பங்கு வகிக்க வேண்டுமென்றால், வயது முன் முதிர்ந்தவர்களுக்கு நாம் மிகவும் அனுசரணையாக இருக்க வேண்டும். அவர்களிடம் அன்பாக பேச வேண்டும். அவர்கள் பேசுவதை காது கொடுத்து கேட்க வேண்டும். அவர்களுக்கு பதில் கொடுக்க வேண்டும். அவர்களுக்கு பணிவிடைகள் செய்ய வேண்டும். அது பெற்றவர்களாகட்டும் மற்றவர்களாகட்டும், இதை நாம் கண்டிப்பாக மனிதனாகப்பட்டவன் கடைபிடித்து தான் ஆக வேண்டும். நமக்கும் நாளை இதே நிலைமைதான் வரும். தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது வி எஸ் ரோமா.